என்ன பிரச்சனைடா, இந்த ரோட் வந்து நான் பிறந்த காலம் தொடக்கம் வரைக்கும் இந்த டச்சப் தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. காலகாலமா இந்த ரோடு இப்படியே தான் இருந்து கொண்டு, இதுக்கு ஒரு மாற்றமும் ஒரு விடிவு காலம் வந்ததே கிடையாது. எத்தனையோ ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து வந்து போயிருக்கு. இந்த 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 திட்டத்தை கொண்டு வராங்களே இல்லை. இதுல இருக்கிறது வந்து ஒரு புகையிரத நிலைய வீதி, அதாவது பிரதான வீதி என்றது வடிவா எல்லாருக்கும் தெளிவா தெரியும். இருந்த போதிலும் இந்த அதிகாரிகளும் இந்த அரசியல்வாதிகளும் ஏன் இப்படி ஒரு செயல்பாடுல இருக்கிறாங்கன்றது நாங்கள் பல தடவைகள் நாங்கள் பல முயற்சிகள் செஞ்சாங்க. பல அலுவலகங்களில் பல மீட்டிங்களை சம்பந்தமாக எந்த விதமான மாற்றமும் நடக்கல. இந்த ஏன் நடந்துகிட்டு இருக்க இந்த கண்டெடுப்பு என்ன விளக்கம்னு சொன்னால், எங்களை மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இந்த மன்னாருக்கு வர்றதாக எனக்கு ஒரு தகவல், அப்படிதானே ஒரு தகவல். ஆகவே அதற்காக தான் இந்த டச்சப் செய்யறாங்களோ தெரியல. எனவே இந்த முறை ஜனாதிபதி சரி இந்த வீதியை பார்த்துட்டு அவர் சரி இதை ஒரு மீளமைப்பு செய்யறதுக்குரிய நடவடிக்கை எடுப்பார் நம்பிக்கையோட இந்த பதிவை நான் இது என்ன பிரச்சனை, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் அதிகாரி அரசியல்வாதி வரும்போதும் அந்த சம்பந்த அமைச்சுகள் இங்கே வரும்போதும் இந்த கண்துடைப்பு நடக்கிறது நடைமுறை தான். பிறகு அவங்க போன பிறகு அது ஒரு கிழமை ரெண்டு கிழமை மீண்டும் அதே பள்ளமும் கிடங்கும் புண்ணு குட்டியுமா மறுபடியும் வந்து சேர்ந்தது. இதுதான் என்னுடைய செயல்பாடு நடந்துகின்றது. இன்று நேற்று அல்ல, இது ஆண்டாண்டு காலமா இந்த வீதி இப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு. இதுக்கு ஒரு மாற்று வழி இதுவரைக்கும் யாரும் கொண்டு வந்ததா எனக்கு தெரியல.